எல்லாம் வல்ல இறைவனுக்கு எல்லா மகிமையும் புகழும் உண்டாவதாக. வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நல்லருளும் இறைவனின் நல்லடியார்கள் யாவர் மீதும் நலவட்டுமாக. ஏக இறைவனின் அருளால் அவரது திருப்பெயரால் நாம் ஆரம்பம் செய்கின்றோம். இறை தூதர் ஈசா மசிஹ் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இறைவன் அருளியிருக்கின்ற பாவ கோட்பாட்டை குறித்து நாம் இப்போது சிந்திக்கின்றோம். இறைமைந்தன் இறை தூதர் இயேசுவுக்கு இறைவன் அருளிய இஞ்சில் வேதத்தின் பகுதிகளிலிருந்தும் அவரது சீடர்களாகிய ஹவாரியோன்கள் அவர்களுடைய பணிகள் அடங்கிய குறிப்புகளிலிருந்தும் சில பகுதிகளை நாம் ஆராய்ந்து சிந்திக்கின்றோம். மார்க்கு என்ற சீடர் எழுதிய அந்த பதிவு பகுதியிலே ரெண்டாம் அத்தியாயம் அதன் பதினேழாம் வசனத்திலே, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். அதாவது நோயற்றவர்க்கு அல்ல, நோய் உள்ளவருக்கு மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என கூறியதாக நாம் வாசிக்க முடிகின்றது. இதே விஷயத்தை லூக்கா என்பவர் பதிவு செய்த அந்த இஞ்சிலின் பகுதியிலே பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத தொண்ணூத்தொன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கலாம். மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாற தேவையில்லாத தொண்ணூற்றொன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இறை சித்தம் அறிந்து வாழக்கூடிய நீதிமான்கள் உலகில் உண்டு. அவர்களை அழைக்க நான் வரவில்லை என்கிறார் இயேசு. இந்த நீதிமான்கள் யார்? அதை மத்தேயு எழுதின அந்த இஞ்சிலின் நற்செய்தி பகுதியிலே ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே அது இயேசு இவ்வாறு கூறுகின்றார். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டுமென விரும்புகிறவற்றை எல்லாம் நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுதான் என ஒரு விளக்கத்தை கூறுகின்றார். இறை சட்டம் அல்லது இறை வாக்குகள் என்றால் என்ன? மனிதன் மற்றவர்கள் தங்களுக்கு செய்ய விரும்புவதை இவர்கள் அவர்களுக்கு செய்யட்டும், மற்றவர்கள் இவர்களுக்கு செய்ய விரும்பாத காரியங்களை இவர்கள் மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது. மனசாட்சி என்ற ஒரு காரியத்தை குறித்து இறை தூதர் இயேசு பேசுகின்றார். ரோமாபுரியில் இருந்த அன்றைய ஆதி திருச்சபை கிறிஸ்துவ இயேசுவின் சுவிசேஷ சபைக்கு எழுதின இறை பணியா பணியாளர் பவுல் எழுதின ஒரு கடிதம் திருமுகத்திலே, அது ரோமர் ரெண்டு பதினாலு பதினைந்து வசனங்களிலே, அன்றியும் நியாயப்பிரமாணம் அல்லாத பிரஜாதிகள் சுவாபமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிற போது நியாயப்பிரமாணம் அல்லாதவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாக இருக்கிறார். அவருடைய மனசாட்சி கூட சாட்சியிடுகிறதுனாலும் குற்றம் உண்டு குற்றமில்லை என்று அவருடைய சிந்தனைகள் ஒன்றை ஒன்று தீர்க்கிறதுனாலும் நியாயப்பிரமாணத்துக்கு ஏற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறது என்று காண்பிக்கிறார். அதாவது திருச்சட்டத்தை பெற்றிராத பிற இனத்தார் அதில் உள்ள கட்டளைகளை இயல்பாக கடைபிடிக்கும் போது அவர்களுக்கு திருச்சட்டம் இல்லாத போதிலும் தங்களுக்கு தாங்களே அவர்கள் சட்டமாய் அமைகின்றார்கள். திருச்சட்டம் கற்பிக்கும் ஒழுக்க நெறி தங்கள் உள்ளத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் தங்கள் நடத்தையில் காட்டுகின்றார்கள். அவர்களது மனச்சான்றே இதற்கு சாட்சி. ஏனெனில் அவர்கள் செய்வது குற்றமா குற்றமில்லையா என அவரவர் எண்ணங்களே வெளிப்படுத்துகின்றன. மனிதனுடைய மனச்சான்று அல்லது மனச்சாட்சியில் இது சரி தவறு என்று பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு உணர்வு இருக்கிறது. அந்த உணர்வின் அடிப்படையில் சரியானவைகளை செய்யவும் தவறானவைகளை விட்டுவிடவும் வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய திருச்சட்டத்தின் அடிப்படையாக இருக்கின்றது.
இயேசுவின் இறைப்பணியாளராகிய பவுல் தன்னோடு பணியாற்றிய உடன் இறைப்பணியாளருக்கு எழுதின கடிதத்திலே, அது ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஏழு வரை உள்ள வசனங்கள் இவ்வாறு கூறுகின்றது. கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல்ல மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. இவைகளை சிலர் நோக்காமல் வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள். தாங்கள் சொல்லுகிறது இன்னதென்றும் தாங்கள் சாதிக்கிறது இன்னதென்றும் அறியாதிருந்தும் நியாயப்பிரமாண போதகராயிருக்க விரும்புகிறார்கள். தூய்மையான உள்ளம், நல்ல மனசான்று, வெளிவேடமற்ற விசுவாசம் ஆகியவற்றினின்று அன்பை தூண்டுவதே நான் கொடுத்த கட்டளையின் நோக்கம். சிலர் இந்த நோக்கத்தை கைவிட்டு வீண் பேச்சில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் திருச்சட்ட போதகர்களாக இருக்க விரும்புகின்றனர். தாங்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதையும் எவற்றை வலியுறுத்துகிறார்கள் என்பதையும் அறியாமல் இருக்கிறார்கள். ஆம், மனசாட்சி அடிப்படையின்படி அறிவின்படி நீதிமான்களாக வாழும் மனிதர்களை அழைக்க நான் வரவில்லை. மனசாட்சி இல்லாமல் வாழும் மனிதர்களை மனந்திருத்தவே நான் வந்தேன் என்கிறார் இயேசு. ஆனால் மனசாட்சியே இல்லாத பாவிகளின் கூட்டங்கள் தாங்கள் தங்கள் பாவங்களை விட்டு மனம் திருந்துவதற்கு பதிலாக, அதாவது தங்கள் மனசாட்சியிலே தங்களுக்கு இருக்கின்ற அறிவின் அடிப்படையிலாவது அவர்கள் தீமையை விட்டு திருந்துவதற்கு பதிலாக தங்களை அழைக்க வந்த, மனம் திருத்த வந்த அந்த இயேசுவையே கடவுளாக்கி தொழுகை செய்து அந்த இயேசுவையே முட்டாளாக்குற காரியங்களைத்தான் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாய் அநேகர் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிலுவையை ஆராதிக்கும் கள்ளர்களும் கள்ளிகளுக்கும் அப்படிப்பட்ட பாவிகளுக்கு மட்டும்தான் இயேசுவின் சொர்க்கம் கிடைக்கும். மற்ற யாரும் அந்த சொர்க்கத்துக்கு செல்ல மாட்டார்கள் என்பது இந்த பாவிகளின் கூட்டத்தாரின் பைத்தியக்காரமா காரத்தனமான கோட்பாடாக இருக்கின்றது. லூக்கா எழுதின நற்செய்தி நூல் அந்த இயேசுவின் எஞ்சிலின் பகுதியை பதிவு செய்த பகுதியிலே பதினைந்தாம் அதிகாரம் பத்திலிருந்து இருபது வரை உள்ள வசனங்களிலே, அவ்வாறே மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதர்களிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் இயேசு அதற்கு ஒரு உதாரணத்தை கூறுகின்றார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்குரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்தளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலைநாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தை பாழாக்கினார்.
அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தன் வயல்களுக்கு அனுப்பி வைத்தார். அவர் பன்றிகள் தின்னும் அந்த தவிட்டால் தன் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாளுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே, நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் என கூறுவதற்கு தகுதியற்றவன், உம்முடைய கூலி ஆளுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லி கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். இறைவன் பாவிகளின் மனந்திருந்தலை எவ்வளவு விரும்புகிறார் என்பதை இயேசு இவ்வாறு மனிதர்களுக்கு புரிய வைத்தார். இயேசு வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் அது லூக்கா எழுதின இஞ்சிலின் அந்த பகுதியிலே பத்தொன்பதாவது அதிகாரம் முதல் பத்து வசனங்களிலே நாம் படிக்கின்றோம். இயேசு எரிகோ என்று சொல்லக்கூடிய அந்த நகரத்தின் வழியே போய்கொண்டிருந்தார். அன்று சக்கேயு என்று பெயர் கொண்ட ஒரு செல்வர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சகேயு குட்டையாயிருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்கு ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசுவும் அவ்வழியே தான் வந்தார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் மேலே அண்ணார்ந்து பார்த்து அவரிடம், சகேயுவே, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டிலே நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவரும் பாவியிடம் இவர் தங்கப் போகிறாரே என்று முணமுணத்தார்கள். சகேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகின்றேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனாக இருக்கின்றார். இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். ஆம், பாவி என்று மற்றவர்களால் முத்திரை குத்தப்பட்ட ஒரு நபர் தன் தவறுகளை ஒப்புக்கொண்டு சரி செய்து மனந்திருந்தும் போது கடவுள் அவரை மன்னிக்கிறார் என்பதை இயேசு கற்றுத்தருகின்றார்.
இறுதியாக இயேசு இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு முன்பு சொன்ன ஒரு காரியத்தை லூக்கா எழுதின அந்த இஞ்சிலின் பதிவு பகுதியிலே இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் என்னுடைய நாமத்திலே பிரசங்கிக்கப்பட வேண்டும் என குறிப்பிடுகின்றார். மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் தான் பிரசங்கிக்கப்பட வேண்டும். பாவிகளை நான் குறுக்கு வழியில் அழைத்து செல்லுகிறேன் என்று நீங்கள் பிரசங்கம் பண்ணக்கூடாது. சிலுவையை ஆராதிக்கிறவர்கள் தான் குறுக்கு வழியில் சொர்க்கத்துக்கு செல்வார்கள் என்று நீங்கள் உபதேசம் பண்ணக்கூடாது. மனம் திருந்துதலையும் அதன் மூலம் இறைவன் அருளுகின்ற பாவ மன்னிப்பையும் குறித்து தான் நீங்கள் உலகத்துக்கு அறிவிக்க வேண்டும் என்று சீடர்களுக்கு கட்டளையிட்டார். இயேசுவின் முக்கிய சீடராகிய பேதுருவும் அவ்வாறே குறிப்பிடுகின்றார். அதை இயேசுவின் சீடர்களுடைய திருப்பணிகள் குறித்த தகவல்கள் இருக்கின்ற அப்போஸ்தலர் அல்லது திருத்தூதர் பணிகள் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள் என்கின்றார். பாவங்கள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டுமென்றால் மனிதர்கள் தீமையை விட்டு மனம் திருந்த வேண்டும், அதை விட்டு விலக வேண்டும் என்ற செய்தியை புரிகின்றோம். இயேசுவின் முக்கிய சீடராகிய யோவான் குறிப்பிடும்போது அது ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டிலிருந்து பத்து வரை உள்ள வசனங்களிலே வாசிக்கிறோம். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே ஏமாற்றுகிறவர்களாக இருப்போம். சத்தியம் நமக்குள்ளே இராது. நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இராது. ஆனால் பாவம் நம்முடைய இல்லை என்போம் என்றால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வோம். உண்மை நம்மிடம் இராது. மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனெனில் அவர் நம்பிக்கைக்குரியவர், நேர்மையாளர். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் அவரை பொய்யராக்குவோம். அவருடைய வார்த்தை நம்மிடம் இல்லை என்றாகும். இயேசுவின் சுவிசேஷ பணியாளராகிய பவுல் குறிப்பிடும்போது முதலாவது தமஸ்கு, பிறகு எருசலேம், அதன் பிறகு யூதேயா தேசம் எங்கும் உள்ளவரிடத்திலே, அதன் பிறகு மற்ற மனிதரிடத்திலே நான் போய் அவர்கள் தேவனிடத்திற்கு மனம் திரும்பி குணப்படவும் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கிரியையை செய்ய வேண்டும் என்று அறிவித்தேன் என்கிறார். ஆக இயேசுவும் அவருடைய சீடர்களும் தீமையை விட்டு மனம் திரும்பும்போது பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்ற அடிப்படையை அறிவித்திருக்கின்றார்கள். இறைவன் இறை தூதர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவும் மனம் திரும்புதலை குறித்து அறிவித்த அடிப்படை செய்தி இதுதான் என்பதை வழங்கிக் கொள்கின்றோம். இந்த செய்திகள் மூலமாகவும் இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து அருள் புரிவாய புரிவாராக. ஆமென்.